Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான
இவர் தற்போது கொலை வழக்கு ஒன்று தொடர்பாக பாளையங்கோட்டை மத்திய சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவர் மீது இரண்டு கொலை வழக்குகள் இருப்பதாக கூறப்படுகிறது. தற்போதைய நிலையில வழக்கு தொடர்பாக பாளையங்கோட்டை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அவரை மற்றொரு வழக்கிற்காக பத்தமடை காவல்துறையினர் அவரை ஆஹ் சேரன்மகாதேவி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக இன்று பாளையங்கோட்டை மத்திய சிறையிலிருந்து அழைத்து சென்றிருக்கிறார்கள். அழைத்து செல்லப்பட்ட நிலையில சேரன்மகாதேவி நீதிமன்றம் அருகே சென்ற போது அதன் வாயிலில் திடீரென்று அமர்ந்து ஆஹ் விசாரணைக்காக அழைத்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவதற்காக அழைத்து சென்ற அந்த விசாரணை கைதி அலெக்ஸ் பாண்டியன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அவர் போராட்டத்தில் ஈடுபட்ட போது அவர்களிடம் காவல்துறை பேச்சுவார்த்தை நடத்திய போது அவர் சொன்ன வார்த்தைகள், தன் மீது பொய்யான வழக்கினை பதிவு செய்து இது போன்று அழைத்து வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வருவதாகவும், ஆஹ் எந்த விதமான காரணமும் இன்றி இது போன்று பொய் வழக்குகளை காவல்துறையினர் மீது போடுவதாகவும் அவர் கூறி போராட்டத்தில் ஈடுபட்டார். மேலும் தனது குடும்பத்தினரை வரவழைத்து அவர்களிடம் உரிய வகையில் எழுதி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையோடு அவர் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. தொடர்ந்து அங்கு அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்திய காவல்துறையினர் அவரை சமாதானப்படுத்தி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக அழைத்து சென்றிருக்கிறார்கள். இந்த தர்ணா போராட்டத்தினுடைய காரணமாக விசாரணை கைதி ஒருவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த அழைத்து செல்லப்பட்ட போது நீதிமன்றத்தினுடைய வாயில் முன்பாகவே அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.